வணக்கம் மக்களே, உங்களை அன்புடன் வரவேற்பது Vellakovil Murugesh யூடியூப் சேனலுங்க. மக்கள்ஸ், மனித வாழ்க்கையில் கவலைகள் அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு போய்கிட்டு தான் நண்பர்களே இருக்குது. அதை வந்து கவலைகளுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளாக இருக்கலாம். அந்த கவலையிலிருந்து நம்ம மேலணும் அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணணும், ஓகேங்களா? சால்வ் பண்ண முடியாத பட்சத்துக்கு அந்த நம்மளுடைய கவனத்தை அந்த பிரச்சனையை மறக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய கவனத்தை வந்து திசை திருப்பிக்கணும் நம்மளே. அப்படி திருப்பும் பட்சத்தில் அந்த கவலையிலிருந்து மீள முடியும். புதுசாக நம்ம திங்க் பண்ணும்போது பழைய சிந்தனைகளை வந்து மறந்துடுறோம், ஓகேங்களா? கொஞ்சம் டைம் ஆகும்போது அந்த கவலைகள் தானாக மறந்துடும். ஸோ நிறைய வழிகள் இருக்குது கவலைகள் மறக்கிறதுக்கு. நம்ம கையாளுற முறைகள் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் சொல்கிறது நல்ல விஷயங்கள், சரிங்களா? நீங்கள் தப்பாக திங்க் பண்ணிடக்கூடாது. பார்த்தீங்கன்னா சுற்றுலா போகிறது, ஒரு வேலை செய்கிறது, எங்கேயாச்சும் போயிட்டு வர்றது, உறவினர்கள் வீட்டுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரிலாம் நம்மளாம் செய்வோம். ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா இது பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், சினிமாவுக்கு போகிறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவோம். நான் திங்க் பண்ணதில் ப்ளஸ் அனுபவத்தில் ஒரு நல்ல ஒரு செயல் கவலைகள் மறக்கிறதுக்கு. கவலைகள் இருந்தால் மட்டும்தான் இதை பண்ணணும்னு கிடையாதுங்க. சும்மா நம்ம ஃப்ரீ டைமில் கூட இதை என்ஜாய் பண்ணலாம். நம்ம மனசுக்கு வந்து ஒரு விதமான ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய செயல் ஒன்றும் இல்லைங்க, இயற்கையை வந்து ரசிக்கிறது, சரிங்களா? சும்மா பார்த்தோம்னா அது சிம்பிளாக தான், சிம்பிள் மேட்ரு தான், நார்மலாக நடக்கிற விஷயமா தான் இருக்குது. பட் அதை நம்ம அதை உற்று நோக்கும்போது ரசித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது நமக்கு உற்சாகம் தரக்கூடிய ஒரு செயலாக இருக்கும் இந்த இயற்கையெல்லாம் தொடர்ந்து ரசித்தோம்னா, சரிங்களா? அப்படியே ஒரு சில காட்சிகளை உங்கள் கண்ணு முன்னாடி நான் கொண்டு வர போகிறேன் இன்றைக்கி. நம்ம நேரில் பார்க்குறதோ அல்ல இமேஜின் பண்ணுறதோ ஈஸிங்க. பட் இமேஜின் பண்ணுற மாதிரி அதை காணொலியாக வீடியோவாக கொண்டு வர்றது மிகச் சிரமம். அதை எடிட்டிங் பண்ணும்போது தான் தெரியுது. சரி, எனக்கு முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில், பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு முருங்கை மரம், சரிங்களா? இந்த முருங்கை மரம் காற்றுல ஆடுறது ஒரு சாதாரணமான விஷயம், ஓகேங்களா? இதையே இந்த முருங்கை மரம் காற்றுல ஆடுற ஒரு விஷயத்த நான் ஸ்லோ மோஷனில் காட்டுறேன். அது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
பார்த்தீங்களா? இதுதான் ரெண்டு சேம் வீடியோ தான். பட் இது வந்து ஸ்லோ மோஷனில் பார்க்கும்போது அந்த அசைவுகள் வந்து நம்மளுக்கு அப்படியே கண்ணு முன்னாடி நிற்கிது பார்த்தீங்களா? இது எடிட்டிங்கினுடைய திறமை அப்படின்னும் சொல்லலாம். அதாவது நம்ம இமேஜினில் இப்படி திங்க் பண்ணி பார்க்க முடியும், பட்டு மற்றவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது அல்லவா? ஸோ வீடியோவில் இப்படி காட்டுறது, அதுக்கு எடிட் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ சிரமம் அப்படிங்கிறது, திரைப்படங்கள்லாம் எப்படி எடுப்பாங்க அப்படிங்கிறது இதில் தான் நம்மளுடைய கஷ்டமே புரியுது.
இங்கே பாருங்கள், ஒரு மயில் எவ்வளோ அழகாக விளையாண்டுருக்கு அப்படின்னு. இது பார்த்திங்கன்னா எப்பவுமே நான் ரெகுலராக கடந்து போகிற வழி தான். இதே மாதிரி மயில்கள் நிறையா இருக்கும். இந்த மாதிரி அழகான ஆண் மயில்களும் நிறைய இருக்கும். தோகை விரிச்சு கூட ஆடிக்கிட்டு இருக்கும். ஆனால் எப்போவுமே எனக்கு தோணாது அது அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. பட்டு நம்ம மூடு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய மைண்டு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதை அதை அழகாக ரசிக்க சொல்லுது. இது பார்த்திங்கன்னா வாத்து குஞ்சுங்க, அதாவது குட்டி வாத்து, சரிங்களா? இது கருப்பாக இருக்குது. கலரே கருப்பாக வருமா இல்லை க பெருசாகும்போது கலர் மாறிடுமான்னு தெரில. எப்போவுமே இது பார்ப்பேன், சேறு சகதியில் விளையாடும், தண்ணியில் விளையாடும். பட் இன்றைக்கி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது, ரசிக்க சொல்லுது. ஸோ எல்லாமே நம்ம திங்கிங் தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
ஓகே மக்கள்ஸ், இது போன்ற இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கள், நமக்கு நன்மை தரக்கூடிய வீடியோக்கள், இன்ஃபர்மேஷன் தரக்கூடிய வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்காக கொடுத்து கொண்டே இருப்பேன். நீங்களும் தொடர்ந்து சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.